வசனத்தை வைத்து கொண்டு நம்ம என்னத்தையாவது செய்யணும், செயல்பாட்டில் வசனத்தை கொண்டு வரணும். வசனத்தை கேட்டால் பத்தாது, புரிஞ்சுக்கிட்டா பத்தாது, நம்பினேன்னு சொன்னால் கூட பத்தாது, அதை வந்து ஆக்சுவலாக செய்யணும். எல்லாம் சொல்லுங்க, செய்யணும். செய்யணுன்றத வசனமே போதிக்குது. உதாரணத்துக்கு மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் இயேசு வந்து அவருடைய மலை பிரசங்கத்தின் முடிவுக்கு வர்றப்போ பிரசங்கத்தை எப்படி முடிக்கிறாருன்னா ஒரு கதையை சொல்லி முடிக்கிறார். அந்த கதை என்னன்னா, ரெண்டு பேர் வீடை கட்டினாங்களாம். ஒருத்தன் வந்து புத்தி உள்ள மனுஷன், ஒருத்தன் புத்தி இல்லாத மனுஷன். புத்தி உள்ள மனுஷன் வந்து வீடை வந்து கண்மலையின் மேல் கட்டினா, அந்த புத்தி இல்லாத மனுஷன் வந்து மணலின் மேல் வீடை கட்டுறான். காற்று, புயல் இதெல்லாம் அது எதிர்த்து வர்றப்போ ஒரு வீடு மட்டும் நிலைக்குது, ஒரு வீடு இடிஞ்சு விழுந்துருது. கண்மலையின் மேல் வீடை கட்டுறதுன்னா என்ன? இயேசு அங்கே என்ன சொல்ல வர்றாருன்னு நீங்கள் நிறைய கிறிஸ்தவங்களுக்கு கேட்டு பாருங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க்கையை இயேசுவின் மீது கட்டுவது, இயேசுவை நம்பி வாழ்வதை தான் சொல்றாரு அப்படின்வாங்க. ஆனா அவ்வளோ பொதுவாக ஒன்றும் இயேசு அங்கே சொல்லலை. அந்த கதையில அந்த கதையினுடைய அர்த்தத்தை இயேசுவே சொல்றாரு. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க எல்லாரும் என்னுடைய செய்தியை கேட்டுட்டீங்க, ஆனா கேட்டா மட்டும் பத்தாது, வெறும் கேட்டுட்டீங்கன்றதுனால எல்லாம் முடிஞ்சதுன்னு நினச்சிக்காதீங்க, இதை போய் செய்ய வேண்டும். நான் போதித்தபடி நீங்க போய் செய்ய வேண்டும். வசனத்தை நம்ம கேட்டா பத்தாது, புரிஞ்சுக்கிட்டா பத்தாது, நம்புறேன்னு சொன்னா கூட பத்தாது, செய்யணும்.